ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மோதலும் காதலும் சீரியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான மோதலும் காதலும் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்லாம் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க நம்ம விக்ரம். அதனால் பார்த்தீங்கன்னா தன்வி பாப்பா வந்து கொஞ்சம் பயந்து போயே இருப்பாங்க. அப்போ பயந்து போயிருப்பாங்க. அந்த இதோடு தான் முடிஞ்சிருக்கும். அடுத்த நாள் ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தன்விக்கு வந்து அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விக்ரமும் மீட்டிங் போயிருப்பாங்க. அந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கும். அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங்கை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை நம்ம விக்ரமு. நம்ம வந்து தன்வி பாப்பாவை போய் பார்க்கணும், அங்கே நேற்று நடந்ததை பற்றியே தான் யோசிச்சுட்டே இருக்காங்க. இவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா கவனிக்கவே இல்லை. அதை பார்த்தீங்கன்னா கூட மீட்டிங்க்கு வந்தவங்க எல்லாருமே கவனிக்கிறாங்க. கவனிச்சதுக்கப்புறம் விக்ரம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதோட மீட்டிங்கை முடிச்சுக்கலாம், நான் வந்து அர்ஜென்ட்டாக வந்து நான் வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் இப்படி பாதியிலே மீட்டிங்கை விட்டுட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் அர்ஜென்ட்டாக கிளம்பணும், நீங்கள் வந்து யார் கூட வேணால் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கோங்க, வேறு கம்பெனி வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விக்ரம் அங்கேருந்து கிளம்புனாக்கில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி எல்லா பிளேஸுக்கும் தேடுறாங்க. எங்கே தேடினாலுமே தன்வியை காணோம். அதுக்கப்புறம் போய் பார்க்குறாங்க. ம தன்வி இது நம்ம வேதாவும் வந்துடுறாங்க, விக்ரம் வந்துடுறாங்க, ஒன்றா மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணாத பார்த்தாக்க அந்த மிஸ்ஸும் பார்த்துறாங்க. பார்த்துட்டு வந்து மிஸ் கேட்குறாங்க, என்ன நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லியிருந்தேன் தானே, ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம விக்ரம் சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் வேலை, நான் வந்து வெளியில் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவங்க தாத்தா பாட்டி வந்துட்டாங்க, அவங்களோட வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தாத்தா பாட்டி வந்தாக்கில் பார்த்தீங்கன்னா தன்வி பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அன்றைக்கி நடந்ததை பற்றி கோபமாக இருப்பாங்க, அதனால தான். வாங்கப்பா நம்ம வந்து கார்லேயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை வேணாம், நான் வந்து ஆட்டோலேயே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ஆட்டோவில் கிளம்புறாங்க. அப்போ தன்வி பாப்பா பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ விக்ரம் வேதா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா காதில் கையை வச்சு கீழே உட்காந்து எந்திரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தன்வி பாப்பா இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே அடுத்த நாள் விடியுது. விடிஞ்சாக்கில் பார்த்தீங்கன்னா நானே சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. விக்ரம் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இட்லி ஊற்றி கொண்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தட்டுலையும் வைப்பாங்க. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வேதாக்கு வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேதாக்கு இட்லி வைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வேதா வந்து தட்டை இழுத்துறாங்க. இழுத்தாகல பற்றியெல்லாம் உனக்கு இட்லி பிடிக்காதா, சரி நான் தோசை ஊற்றி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீ இங்கே ஊற்றின தோசையெல்லாம் போதும், உங்கள் மாமியார் வீட்டில் போய் தோசை ஊற்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் அப்பா சொல்கிறாங்க, என்ன மாமியார் வீடா புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து மாமியார் வீடுன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா காவேரி வீடு தாங்க சொல்கிறேன். ஏன்னா அவங்க பொண்ணை பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடியே வச்சு நம்ம விக்ரம் வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டான், அவங்களுக்கு எவ்வளோ மன கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து நான் வந்து அதை வந்து மாமியார் வீடுன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து விக்ரம் யோசிச்சுட்டே இருக்காங்க.
யோசிச்சுட்டே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து அப்படியே முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்வி பாப்பா வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விக்ரம் போகிறாங்க. போனாக்கில் பார்த்தீங்கன்னா தன்வி பாப்பா வந்து தூக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எழுப்ப போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தன்வி பாப்பா எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா பயந்து ஓடிடுவாங்க. ஓடின பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது மாதிரி ப ஒரு மாதிரி விக்ரமுக்கு வருத்தமாயிரும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி மோதிரம் காதல் சீரியல் போயிட்டுருக்கு. உங்களுக்கு மோதிரம் காதலும் சீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் போட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்ட மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மோதிரம் காதலும் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.